கற்றுக்கொண்டு எப்படி கடந்து போறது? எல்லோரும் எனக்கு ஏதோ ஒன்றை சொல்லித் தருகிறார்கள். ஒரு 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 இடத்துல நான் எப்படி படிக்கிறேங்க, Facebookல ஏதோ ஒரு விஷயம் வருது, நான் படிக்கிறேன், வாசிக்கிறது தானே. நான் இதை அப்படியே உங்களுக்கு கடத்துறேன். எத்தனை பேருக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்துன்னு எனக்கு தெரியாது, ஆனா கடத்திடுறேன். என் கடமை கடத்துவது, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்க டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகுறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கும் உங்கள் இறைக்கும் இயற்கைக்கும் உரியது. விக்ரமன் சொல்லிட்டு ஒரு டைரக்டர் தெரியுமா? விக்ரமன் ஒரு டைரக்டர், அவர் போட்டிருக்கிறாரு ஒரு பதிவு. அடாடாடாடா, என் வாழ்க்கையில நான் ரொம்ப ரசிச்ச, எனக்குள் சில வெளிச்சங்களை ஏற்படுத்திய வார்த்தைகள். அவர் சொல்றார், நான் சென்னைக்கு வந்து படம் பண்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ற பீரியட்ல எங்க அப்பா தவறிட்டார். செய்தியை உள்வாங்கிக்கோங்க. எங்க அப்பா தவறிட்டார், ஊருக்கு போறதுக்கு காசு இல்ல, யார் யார்கிட்டயோ கடனும் உடனும் வாங்கிட்டு சாவுக்கு போயிட்டு வந்துட்டேன். 16வது நாள் காரியம், கடிதம் போட்டாங்க, நீ வந்து எல்லா செலவையும் பாத்துக்கப்பான்னு. அப்போ அந்த காலத்துல எனக்கு 1500 ரூபாய் இல்லாம போக முடியாது. இப்ப parveen sulthana இதை சொல்றேன்னா எனக்குள்ள ஏதோ ஒரு அசைவு ஏற்படுத்தி இருக்குதானே இந்த மேட்டர். உங்க வாழ்க்கையில அசைவு ஏற்படுத்துதான்னு பாருங்க. அப்படித்தான் சொல்ல, அப்படிதான் ஏற்படுத்தும். போகிற போது யாராவது அப்படி ஒண்ணு சொல்லிட்டு போயிருவாங்க, வேலை செய்யும். அது விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் வெடிக்கும், மண்ணுக்குள்ள என்னமோ ஆகும். 3 நாள் கழித்து பார்த்தால் முளைத்திருக்கும். 3 நாட்கள் அந்த விதைப்பட்ட வேதனையை யாரும் அறிய மாட்டார்கள். நூல்கள் அப்படித்தான் நமக்குள் உள்ளே என்னமோ ஒண்ணு பண்ணும். 3வது நாள் முளைக்கும். அப்புறமா திடீர்னு என்னுடைய ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, 20 வயசுங்க அவனுக்கு, மேடம், அவன் SRM student அவன், மேடம் மரத்துல இருந்து பழம் கீழே விழுது மேடம். ஆமா, அந்த பழத்துக்கிட்ட மரம் என்ன மேடம் பேசும்? தெரியலையேடா, இது வரைக்கும் யோசிச்சது இல்லையே. மீண்டும் முளைத்து வா என்று பேசும் மேடம். எனக்கு என்ன சொல்லுல, மரம் சொல்லுமா, ஏய் உனக்குள்ள விதை இருக்கு வா மறுபடியும் அப்படின்னு சொல்லுமா. நான் ஒரு 10 விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். அலர்ட்டா தானே இருக்கிறீங்க? அலர்ட்டா தானே இருக்கிறீங்க? டைம் ஆயிட்டு இருக்கு, 10 நிமிஷத்துல முடிக்கிறேன். இப்ப சமீபத்துல நான் பல இடங்கள்ல பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, நம்ம லிங்குசாமி சார் வந்து ஒரு போட்டி வச்சார், கவிதை போட்டி. எல்லாரும் எழுதுனாங்க, 8000 கவிதை வந்துச்சு. 350 கவிதையை செலக்ட் பண்ணாங்க. அதுல 50 கவிதையை வச்சு புக்கு போட்டாரு. அதுல first prize, second prize, third prize 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. 8000 கவிதைகள் 350, 350 இருந்து 50, 50 இருந்து 3. முதல் பரிசு பெற்ற கவிதை வேணுமா?
வேணுமா? நீங்க போய் அதை தேடி வாசிக்கலாம் முடியாது. நான் வாசிச்சிருக்கேன், அதனால சொல்றேன். ஆனாலும் போய் தேடினா கிடைக்கும். கடவுளே கிடைக்கிறாரு, அது கிடைக்காதா? முதல் கவிதை, அதாவது கவிதையும் ஜோக்கும் புரிஞ்சாதான் கை தட்டுவீங்க. பாக்குறேன் எத்தனை செகண்ட் எடுத்துக்கிறீங்கன்னு. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். இப்ப விளக்கம் சொன்னா கை தட்டிடுவீங்க. சிங்கிளா போனா கொத்தி சாப்பிடலாம், ஜோடி ஜோடியா போதே எப்படி சாப்பிடுறதுன்னு உட்கார்ந்துட்டு இருக்குதான் கொக்கு. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். சரி, ரெண்டாவது கவிதை பாருங்க. தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. தூண்டில மீன் மாட்டிருச்சு மீன்காரனுக்கு, அது சட்டிக்கு தான் போக போகுது. அதன் கண்கள்ல தூரமா போயிட்டே இருக்கு மீன். நதி டாட்டா சொல்லுதான். அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. மூணாவது கவிதை பாருங்க. சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். இனிப்பாயிரம். இதெல்லாம் போன வருஷம் கவிதை. இந்த வருஷமும் கவிதை புக்கு வந்துருச்சு. நான் வாங்கிட்டேன், படிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் கவிதை என்ன தெரியுமா? கொஞ்ச தூரம் தயிர் பானையில் சூரியனை சுமந்து சென்றாள் பாட்டி. இது ஃபர்ஸ்ட் பிரைஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த பிரைசஸ் எல்லாம் வந்து முக்கியமே இல்லை. என் மனசை கவர்ந்தது சொல்றேன். இந்த 8000 கவிதைகள்ல அவர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தாருல, நான் கொடுத்திருப்பேனான்னு தெரியாது. நான் எது கொடுத்திருப்பேன் தெரியுமா? அதுல ஒரு கவிதை கொடுத்திருப்பேன் போன வருஷம். பனி படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை செதுக்குவது, இன்னொரு மனிதனாக உயர்த்துவது. இரண்டு பேர் சந்தித்துக் கொள்ளுகின்ற பொழுது விஷயங்களை பேசிக் கொள்ளாமல் கருத்துக்களை பேசிக் கொள்ளுங்கள். நான் இந்த நூலை வாசித்தேன் என்று குடும்பங்களில் பேசிக் கொள்ளுங்கள். இரவு நேரங்களில் உறங்க போவதற்கு முன் ஒரு புத்தகத்தை பொதுவாக உட்கார்ந்து வாசிக்கக்கூடிய புத்தகங்களை தேடி எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இந்த 4 பேர் இருந்தா 4 பேர் கையில இது இருக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. வாழ்க்கை அழகானது. எவ்வளவு தொழில்நுட்பம் வந்தாலும் புத்தகத்தினுடைய இடத்தை வேறு எந்த தொழில்நுட்பத்தாலும் பெற்றுவிட முடியாது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பலம்.